அனைவருக்கும் வணக்கம் நேயர்களுக்கு இன்று முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்குள் கோடிகளை குவைக்கும் ராகு கர்ம நீக்கும் கேது மீன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்க கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன ராகு மற்றும் கேதுவினுடைய மீன மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும் கடகராசியில் புதன் பகவானும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி ராகு மற்றும் கேதுவை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகு பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேது ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரனே ராகு கேதுவானார் இது எப்படி நடந்தது என்பதை அறிந்து கொள்ளலாம் ஒரு சமயம் சாபத்தின் காரணமாக இந்திரன் தனது சக்திகளை இழந்தான் இதை அறிந்த அசுரர்கள் இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களையும் துன்பத்திற்கு உள்ளாக்கினார்கள் இந்திரன் சாபம் வழங்கிய துர்வாச முனிவரை சந்தித்து சாப விமோசனம் வேண்டி ஏற்க அவரோ நீ மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய்து அவரிடம் உனது சாபத்தை பற்றி கூறி விமோச்சன கேள் என்றார் துர்வாச முனிவர் சொன்னது போலவே இந்திரன் மகாவிஷ்ணுவை நினைத்து மகாவிஷ்ணு தங்களை அசுரர்களிடமிருந்து காத்து அருளுமாறு வேண்டிக் கொண்டான் திரு பார்க்கடலை அதிலிருந்து அமதம் உண்டாகும் என்றும் அதை அருந்துபவர்களுக்கு மரணம் கிடையாது என்றும் அசுரர்களிடம் தெரிவிங்கள் இதை கேட்கும் அவர்கள் உடனே இதற்கு சம்மதிப்பார்கள் அசுரர்களின் உதவியோடு பார்க்கடலை கடையும் பணியை துவங்குங்கள் என்றார் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு பார்க்கடலை எவ்வாறு கடைவது என்பதையும் இந்திரனும் தேவர்களும் தெரிவித்தார் இந்திரன் அசுரர்களை அழைத்து பார்க்கடலை கடையும் விஷயத்தை தெரிவித்தான் திருமால் குறிப்பிட்ட மந்திரமாலையை தேவர்களும் அசுரர்களும் சேர்த்து தூக்கி பார்கடலில் நிறுத்தினார்கள் வாசுகி என்ற மிகப்பெரிய பாம்பை அழைத்து அதை அம்மலையை சுற்றி கயிறு போல சுற்றினார்கள் பார்க்கடலை கடைய தேவையான மத்தும் தயிரும் தயாராகிவிட்டது திருமால் ஆணையிட பார்க்கடலை கடையும் கடையும் பணி ஆரம்பமானது மிகுந்த சிரமப்பட்ட தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைந்தார் இருந்து காமதேனு என்ற பசு வெளியானது தொடர்ந்து கற்பக விருட்சம் வெளியானது பின்னர் என்ற அதிசய குதிரை வெளிப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஐராவதம் என்ற வெள்ளை யானை வெளிப்பட்டது பின்னர் பாரிஜாத மரம் வெளியானது இவற்றை தொடர்ந்து அப்சரஸ் என்ற பெயருடைய தெய்வ பெண்கள் வெளிப்பட்டனர் கடைசியாக தெய்வீக தன்மை கொண்ட தன்வந்திரி பகவான் கையில் அமத கலசத்தை ஏந்தி வெளிப்பட்டார் இதனை கண்ட தேவர்களும் அசுரர்களும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர் தன்வந்திரியை தொடர்ந்து மிகவும் பிரகாசத்துடன் திருமகள் லட்சுமி தேவி வெளிப்பட்டால் லட்சுமி தேவி திருமாலோடு காட்சி இந்த தெய்வீக காட்சியில் தங்களை மறந்து நின்று கொண்டிருந்தார்கள் தேவர்கள் இதுதான் தக்க சமயம் என உணர்ந்த அசுரர்கள் அமுதத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியில் இறங்கினார்கள் தன்வந்திரியின் கையிலிருந்து அமுத கலசத்தை பறித்துக்கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள் அப்போதுதான் தாங்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டது தேவர்களுக்கு புரிந்தது உடனே அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக் உடனே திருமால் தேவர்களும் உதவிட முடிவெடுத்து மோகினி அவதாரம் எடுத்தார் மோகினி உருவத்தோடு அவர் அசுரர்கள் இருந்த இடத்திற்கு சென்றனர் தட்டி பறித்த அமுதத்தை பிடுங்குவதில் அவர்களுக்குள் பெரும் சண்டை ஏற்பட்டது அது மட்டுமில்லாமல் மோகினியை கண்ட அசுரர்கள் அவள் அழகில் மயங்கி அமுதத்தை மறந்தார்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும் இந்த அமுதத்தை எடுத்ததில் தேவர்களுக்கும் பங்குண்டு அவர்களுக்கு தராமல் நீங்கள் மட்டும் அருந்தினால் இதன் முழு பயன் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்றார் மோகினி மோகினியின் அழகில் மயங்கிய அசுரர்கள் அவள் எதை சொன்னாலும் கேட்கும் மனநிலையில் இருக்க மோகினி தேவர்களை அழைக்க அவர்கள் வந்தார்கள் தேவர்கள் ஒரு அசுரர்கள் மற்றொரு அமர்ந்தார்கள் முதலில் மோகினி அமுதத்தை தேவர்களுக்கு கொடுக்க தொடங்கினால் அசுரர்களின் கவனம் எல்லாம் மோகினியின் அழகில் கிடந்தது ஆனால் தேவர்களின் கவனம் முழுக்க முழுக்க அமுதத்தில் இருந்தது அசுரர்களுக்கு அமிர்தத்தை தருவது ஆபத்தானது என்று எண்ணிய மோகினி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் கிடைக்கும்படி செய்து கொண்டிருந்தால் மயக்கத்தில் இருந்ததால் அசுரர்கள் இந்த சுழ்ச்சி தெரியவில்லை அசுரர்களின் ஸ்வர்பானு என்ற அசுரன் ஒரு அசுரன் மற்றும் மோகினியின் சூழ்ச்சியை உணர்ந்து உடனே தேவர்களைப் போல தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் அமர்ந்தான் அவனை கவனிக்காத மோகினி ஸ்வர்பானுவிற்கும் அமிர்தத்தை வழங்க அவனும் அதை உடனடியாக பருகிவிட்டான் இதை அறிந்து கொண்ட சூரியனும் சந்திரனும் ஸ்வர்பானு ஒரு அசுரன் என்பது உடனடியாக மோகினிக்கு உணர்த்தினர் உடனே மகாவிஷ்ணு உருவத்தில் இருந்த மோகினி அமர்தம் வழங்குவதற்காக வைத்திருந்த அகப்பையைக் கொண்டு ஸ்வர்பானு தலையை துண்டித்தார் உடல் வேறு தலை வேறாக பிரிந்தாலும் அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் உயிர் பிரியாமல் இருந்தது அமிர்தத்தை உண்டதால் தலையும் அழியவில்லை உடலும் அழியவில்லை துண்டான தலைக்கு பாம்பின் உடலும் உடலுக்கு பாம்பின் தலையும் உருவாகின பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகுவானது பாம்பின் தலையும் மனித உடலும் கேதுவானது இப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் வர்ணிக்கப்படுகின்றன ஸ்வர்பானு செய்த தவறை சுட்டிக்காட்டிய மோகினி அசுரர்களுக்கு அமிர்த வழங்க மறுத்து தேவர்களுக்கு வழங்கினால் இதனால் ஸ்வர்பானுவின் மீது கோபம் கொண்ட அசுரர்கள் ஸ்வர்பானுவை தங்களுடைய கூட்டத்தில் சேர்த்து கொள்ளவில்லை வினோதமான உடல் அமைப்பை கொண்டதால் தேவர்களும் அசுரர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தனர் ராகுவும் கேதுவும் போது துண்டானது நாகேஸ்வரத்திலும் மற்றொரு துண்டானது கீழ்பெரும் பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம் ஏழு கிரகங்களும் ராசி சக்கரத்தின் வளமாக சுற்றி வருவார் ஆனால் ராகுவும் கேதுவும் அவர்களுக்கு எதிர் சுற்றி வருவதாக ஐதீகம் எதிர்பார அதிர்ஷ்டத்தை தருபவர் ராகு ஆனால் அதற்கு நேரமான குணத்தை தருபவர் ராகுவிற்கும் மற்றும் அழைக்கப்படுவதால் சர்ப்ப பிரீத்திகளை செய்வதில் நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் செல்லும் என்பது ஐதீகம் இப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் ராகு மற்றும் மீராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதனான குரு மூன்றாம் இடத்தில் இருப்பதும் தன செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் வருமானம் அளவிற்கு இருக்குங்க சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்பும் வருமானமும் அதிகரிக்குங்க சகோதர உறவுகள் கை கொடுக்குங்க உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து உங்களுடைய லாப ராசியையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவது ஆறுதல் தரக்கூடியது என்று கூட சொல்லலாங்க சனி வக்ரம் பெறுவதால் சனியால் ஏற்பட ஏழரை சனி துன்பங்கள்ல புது ஆறுதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பல கிரக நிலைகள் எதிர்நிலையில் இருப்பதால் எந்த வேலையை செய்தாலும் அவற்றில் முழு ஈடுபாடு இருப்பது மிக மிக நல்லதுங்க அதே போல நீங்கள் தற்போது உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குது புதிதாக வீடு நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க இதனால உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க மீனராசினியர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது திரு நாகேஸ்வரம் அல்லது திரு கீழ்பெரும்பள்ளம் ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று வழிபடுவது எனற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்